தெருவுக்கு வரல மக்களை பார்த்து ஒரு கதையும் செய்யல ஒரு துண்டும் செய்யல ஒரு காரண நான் யாரை போடலாம் உங்களுக்கு வழங்கும் சொல்றேன் தெருவுக்கே வரல பெரிய ஒரு காமராஜர் ஐயாவெல்லாம் அவர் படிக்கிற காலத்தில் படிப்பை விட்டு விட்டு படிக்கல முடியல அது ஒரு வேற கட்டம் ஆனா அவர் இருக்கிற பாடு இருக்கு பாருங்க என்ன கஷ்டங்களையா சாப்பிடாம இருந்த ஆட்கள் எத்தனை தூங்காம இருந்த நாட்கள் என்ன தெருவோரத்து மனிதர்களுக்காக அவர்கள் பாடுபட்டு இருக்கிற காரியம் எத்தனை இவ்வளவு உழைப்பு உழைச்சிருக்கிற மனுஷன ஒரு நாட்டுல தூக்கி அழி எண்கிட்ட ஓடி போடு எப்படி அப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்குள்ள வந்துகிட்டு திடீர்னு ஒருவேளையும் செய்யாதபடிக்கு ஒண்ணுமே செய்யாதபடிக்கு வந்து நின்றுக்கிட்டு அது சும்மா இல்லை நட்ட தலைவராகணும் சும்மா சாதாரண ஆளும் கிடையாது தலைவன் தான் அந்த அளவுக்கு போகிற மாதிரி ஒரு ஒரு தத்துவம் புதுசாக வளருது